Film today Venkatesan பணிவான வணக்கங்கள். வடபழனியில் இப்போ ஒரு லேண்ட்மார்க்காக ஒரு ஹாஸ்பிட்டல் திறந்திருக்காங்க. அது வந்து சூர்யா ஹாஸ்பிட்டலுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய காவேரி ஹாஸ்பிட்டல் ஏவிஎம் உடைய வளாகத்தில் திறந்திருக்காங்க. முன்னாடி வந்து ஃப்ளாரிஸ்டர்னு அந்த கம்பெனியிலிருந்து இப்போ அதிலிருந்து வாங்கி காவேரி மருத்துவமனை திறக்கப்பட்டிருக்கிறது. இந்த மருத்துவமனை யார் திறந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் முறையாக ரஜினிகாந்த் ஒரு திறப்பு விழாவுக்கு நீண்ட நெடுநாட்களுக்கு பிறகு வந்து திறந்திருக்கிறார். 25 வருடங்களாக அவர் எந்த திறப்பு விழாவுக்கும் வந்ததில்லை. இதுக்கு வந்துட்டு அங்கே சில விஷயங்களை அவர் முன் வச்சு பேசியிருக்கார். என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து எந்த ஒரு திறப்பு விழாவுக்கும் போகிறதில்ல. அப்படி போகிறதா இருந்தால் அவங்க மக்கள்கிட்ட என்ன மாதிரி பரப்புறாங்கன்னா, ரஜினியோட பினாமி கம்பெனி இது, அதனால தான் திறப்பு விழாவுக்கு வந்து ரஜினியை வந்து திறக்கிறாரு அப்படின்னு ஒரு தவறான புரிதல் வந்து மக்களிடம் போய் சில பேர் கொண்டு போய் சேர்க்கறதுனால நான் எந்த ஒரு கம்பெனிஸோ இல்லை ஏதோ அந்த ஹாஸ்பிட்டல்ஸோ இல்லை தியேட்டர்ஸோ எந்த திறப்பு விழாவுக்கும் போகிறதில்ல அப்படின்னு சொல்லி தன்னுடைய கருத்தை முன் வச்சிருக்காரு. ஆனால் அவர் சொன்ன கருத்தில் எனக்கு ஒரு விஷயம் மட்டும் உடன்படலை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா, நீங்கள் ஒரு தி.மு.க ஆட்சி காலம், அதாவது எடப்பாடி ஆட்சிக்கு முன்னாடி தி.மு.க ஆட்சி காலத்தில் காங்கிரஸும் தி.மு.க ஒன்றாக இருந்தாங்க. ஒரு 10 வருடங்களுக்கு முன்னாடி பிரியாணி கடை மாதிரி காங்கிரஸினுடைய பினாமியாக இருந்தக்கூடிய கார்த்தி சிதம்பரம் வாசன் ஐக்கார்னு ஒன்று திறந்தார். பிரியாணி கடை மாதிரி திறந்தார், எல்லா மாவட்டத்திலையும் திறந்தார். எங்கே திரும்பினாலும் வாசன் ஐக்கர் வாசன் ஐக்கர், சரியான ஆட், பயங்கரமான ஆடெல்லாம் வந்துச்சு. ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த கம்பெனிஸ் வந்து வாசன் ஐக்கர் கம்பெனி வந்து மூடுற நிலைமைக்கு நோக்கி நகர்ந்தது. அமலாக்கத்துறையும் ஈடியும் மிகப்பெரிய ரைடு கார்த்தி சிதம்பரத்தும் சிதம்பரம் வீட்டில் நடக்கிறப்ப இந்த கம்பெனி லாஸ் நோக்கி பண்ணதுனால அந்த கம்பெனியோட ஓனர் செத்தே போனார். இப்போ வாசன் ஐக்கரை நம்ம விரல் விட்டு எண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. எதுக்கு இதை பதிவு செய்ய விரும்புனா, வாசன் ஐக்கர் ஓனராக ஒருத்தர் இருந்தாலும் அவர் இறந்து போயிட்டாரு, அதுக்கு பின்னாடி இருந்து கார்த்தி சிதம்பரம் இருந்தாருன்னு ஒரு பிரச்சனை வந்து இருக்குது, கம்பல்சரியாக இருக்குது, அது உங்களுக்கும் தெரியும். இப்போ இந்த காவேரி மருத்துவமனை பேருக்கு தான் காவேரி மருத்துவமனை, இதற்கு பின்னாடி யார் இருக்காருன்னா, காவேரி மருத்துவமனை எப்போ ஃபேமஸ் ஆச்சுன்னு உங்களுக்கே தெரியும். கலைஞரை வந்து அட்மிட் பண்ணாங்க. முதல் முதல் கலைஞரை வந்து தேனாம்பேட்டில் இருக்கக்கூடிய அந்த எல்டாம் சாலை இருக்கக்கூடிய காவேரி மருத்துவமனையில் போய் அட்மிட் பண்ணுறப்ப தான் காவேரி மருத்துவமனைன்னு ஒன்று இருக்குது. அதுக்கு முன்னாடி இங்கே மருத்துவமனைனாவே அப்போலோ தான். ஆனால் அதுக்கு போட்டியாக காவேரி மருத்துவமனை கொண்டு வந்தாங்க. அப்போ வந்து இந்த காவேரி மருத்துவமனை கலைஞர் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்த பிறகு அவருக்கு ஒரு பைசா விட கலைஞர் ட்ரீட்மெண்ட்டுக்கு அவங்க வாங்கலை அப்படின்னு ஒரு ரூமர் வெளியே வந்துச்சு. ஏன் வாங்கலைன்னா, இன்றைக்கு வந்து திருச்சியை கோட்டையாக வைத்திருக்கிற திமுகவை சேர்ந்த KN நேருடைய சொந்தக்காரங்க தான் காவேரி மருத்துவமனை நடத்துகிறாங்கன்னு இங்கே எல்லாருக்கும் தெரியும். சில பேர் KN நேருவே பினாமியாக நடத்துறாரு அப்படின்னு கூட சொல்லப்படுகிறது. இது எதுக்கு இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன்னா, ரஜினிகாந்த் திறந்ததுனால நான் இதில் பங்குதாரன்னு நிறைய பேர் பரப்பி விட்றாங்க அப்படின்னு அவர் நினைக்கிறதுனால இந்த விஷயம் அவருக்கும் தெரிந்திருக்கும். இருந்தாலும் மக்களால் உங்களுக்கும் நாங்கள் சொல்லணுன்ற கடமைக்காக இதை சொல்கிறேன். அப்போ காவேரி மருத்துவமனையை நடத்துகிற நிறுவனத்திற்கும் திமுகவுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு கேட்டால் கண்டிப்பாக சம்பந்தம் இருக்குது. திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணுகிற, இன்னும் சொல்லப்போனால் முழுமையாக ஆவணங்கள் பார்த்தா வந்து KN நேருக்கு சொந்தமாக இருக்கிறதா இல்லை அவருடைய பினாமிக்கு சொந்தமாக இருக்கா, அவருடைய நண்பர்களுக்கு சொந்தமாக இருக்கிறதா அப்படின்ற உண்மை தெரிய வரும். இது ஒரு பக்கம், இது ஒரு அரசியல்.
ஆனால் இதில் வந்து ரஜினி வந்து மக்களிடம் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துகிற மாதிரி ஒரு ஸ்பீச்சை வச்சிருக்காரு. ஏன்னா நிறைய பேர் வந்து வீடு கட்டுறாங்க. அவுட்டரில் வந்து எங்கள் வீட்டை வந்து வாங்கினீங்கன்னா, எங்கள் இடத்த வந்து வாங்கினீங்கன்னா இவ்வளோ கிட்ட 2 கிலோமீட்டரில் ரயில்வே ஸ்டேஷன் வந்துடும், 1 கிலோமீட்டரில் ஏர்போர்ட் வந்துடும், தள்ளி போனால் 10 நிமிஷத்தில் பஸ் ஸ்டாண்டு வந்துடும், நீங்கள் நடந்தே போனீங்கன்னா ஸ்கூல் வந்துடும், இப்படிலாம் விளம்பரப்படுத்துகிறாங்க. ஆனால் இந்த இடத்தில் ஒரு தரமான மருத்துவமனை இருக்கிறது அப்படின்னு விளம்பரப்படுத்துறதில்ல. யாருக்கு எப்போ வேணால் நோய் வரும், யாருக்கு எப்போ வேணால் வந்து அபாய கட்டத்தை நோக்கி அடையலாம், அதுக்கு நானே சாட்சி. இனிமேல் வந்து நீங்கள் எந்த விளம்பரப்படுத்தினாலும் நீங்கள் வந்து கம்பல்சரி இங்கே மருத்துவமனை இருக்குது அப்படி விளம்பரப்படுத்துங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்ம ஏன் இதை எந்த கோணத்தில் நான் பார்க்குறேன்னா, இப்போ ஸ்கூல் இருக்குன்னா கண்டிப்பாக வருவான், தியேட்டர் இருக்குன்னா கண்டிப்பாக வருவான், ஏர்போர்ட் இருந்தால் கூட வந்துடுவான், பஸ் ஸ்டாண்ட் ஃபெசிலிட்டி இருக்குன்னா வந்துடுவான், ரயில்வே ஸ்டேஷன்னா சீக்கிரம் வந்துடுவான். ஏன் மருத்துவமனைனாவே விளம்பரப்படுத்த மாட்டேன்றாங்கன்னா, மருத்துவமனைக்கு போனால் உங்களை மொட்டை அடிச்சு தானே வெளியே விடுறான் அவன். அப்போ மருத்துவமனைக்கு போகணுன்ற கான்செப்டை யாருமே வச்சுக்கிறது இல்லை. ஏன்னா இன்றைக்கு பெரிய பெரிய சாஃப்ட்வேர் ஆஃபீஸ் மாதிரி திறந்து வைத்திருக்கிற மருத்துவமனையில் ஒரு சாமானியன் உள்ள நுழைஞ்சானா அவன்கிட்ட காப்பீடு திட்டமும் அவன்கிட்ட இன்சூரன்ஸும் இருந்தால் மட்டும்தான் அவன் உள்ளே போக முடியும். அது முடஞ்சோன்னா அவன் அழகாக பேக் பண்ணி வெளியே அனுப்பிச்சிருவாங்க. இன்னைக்கு சாதாரண ஒரு ஆள் போய் ஒரு மருத்துவமனையில் போய் இப்போ காவேரி ஹாஸ்பிட்டலோ, அப்போலோ ஹாஸ்பிட்டலோ, எம்ஜிஎம் ஹாஸ்பிட்டலோ, இன்றைக்கு மிகப்பெரிய நட்சத்திர அந்தஸ்து பெற்று நட்சத்திர பட்டா நட்சத்திர விடுதிகள் மாதிரி பெருசாக இருக்கிற மருத்துவமனையில் நீங்கள் போய் ஒரு சாமானியன் இருக்கவனு போய் பார்க்க முடியுமா? அப்போ அவுட்டரில் வீடு விற்கிறவன் 1 லட்சத்துக்கு ஃப்ளாட்டு, 2 லட்சத்துக்கு ஃப்ளாட்டு, அதிகபட்சம் 4 லட்சம் ஃப்ளாட்டு விற்கிறான். அங்கே போய் செட்டிநாடு மருத்துவமனை இருக்குது, அப்போலோ மருத்துவமனை இருக்குது, அந்த மருத்துவமனை இருக்குது, இந்த மருத்துவமனை இருக்குது, ஃப்ளாரிஸ்ட் மருத்துவமனை இருக்குது, இன்னும் பெரிய பெரிய மருத்துவமனைகள் இருக்குன்னு சொல்லி விளம்பரம் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அந்த சாமானியன் உள்ளே போக மாட்டான். தனக்கு எதனா ஒரு உடம்பு சரியில்லைன்னா ஒரு 10 ரூபா டாக்டர் எவனா இருக்கானா, இல்லை 5 ரூபா டாக்டர் இருக்கானா, இல்லை மருந்து சீட் இல்லாமல் எந்த மெடிக்கல் ஷாப்பில் மருந்து கொடுப்பாங்க, அதை வாங்கி சாப்பிட்டு போகணுன்றதான் இன்றைக்கி எல்லாருமே நகர்றாங்க. ஆனால் இன்றைக்கு எல்லா மருத்துவமனைகளும் மக்கள் கொடுக்குற மிகப்பெரிய லெவலில் தான் கட்டப்படுகிறது. இந்த இப்போ திறந்திருக்கக்கூடிய காவேரி மருத்துவமனையும் ஒரு காலத்தில் சினிமா படப்பு நிறைந்த ஏவிஎம் வளாகத்தில் தான் கட்டப்பட்டிருக்கிறது. 2 கைகள் மாறி மூன்றாவது கையாக இவங்களுக்கு வந்திருக்கு. இது மட்டும் இல்லாமல் ஏன்னா ஒரு டிஎம்கே சப்போர்ட்டராக இருக்க KN நேருடைய பினாமியாக செயல்படுகிறேன்னு சொல்லப்படுகிற, அப்படி இல்லைன்னா KN Nehru வந்து நேரடியாக அதை செயல்படுத்த முடியாமல் வேறு ஒரு சொந்தக்காரர் மூலம் செயல்படுத்துகிற இந்த மருத்துவமனையில் ரஜினி வந்து ஒரு பேச்சை சொல்லியிருக்கார். என்னன்னா காசு மாற்றப்பட்டு விட்டது, இன்னும் வந்து தண்ணீர் மாசுபட்டு விட்டது, இப்பொழுது மருந்தை கூட கலப்படம் செய்து விற்கிறார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு பண்ணியிருக்கார். ஏன் மருந்து கூட கலப்படம் செய்து விற்கிறார்ன்றதை பதிய வைக்கிறார்னா, இப்போதான் புற்றுநோய்க்கான மருந்து கண்டுபிடிச்சிருக்குன்னு ஒரு போலியான ஒரு கும்பலை இப்போதான் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. காற்று மாசுபட்டு விட்டது, தண்ணீர் மாசுபட்டு விட்டது, ஆனால் மருந்தை கூட கலப்படம் பண்ணி விற்கிறான்ட்டு மருந்து இருக்கிற அந்த ஹாஸ்பிட்டல் திறக்கிறதுலேயே போய் ரஜினி தன் பேரை வைத்திருக்கிறார். அப்போ மருந்து கூட கலப்படம் ஆகிவிட்டது அப்படின்னா தமிழ்நாட்டில் மருந்தும் கலப்படத்தை நோக்கி நகர்ந்துக்கிறேன்னா அது யார்கிட்ட போய் சேரும்? இங்க இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி தானே சேரும். இப்போ ஆளுங்கட்சி சொந்தக்காரன் திறக்கிற ஹோட்டல்லே போய் மருந்து மாசுபட்டு விட்டதுன்னு சொல்லி ரஜினி சொல்றது எந்த ஒரு ஏற்புடையா இருக்குன்னு சொல்லி மக்கள் கேள்வியை முன்வைக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பொது வழியில சொல்றப்ப மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுது, மகிழ்ச்சி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாமே மாசுபட்டது, நீங்க மக்கள் உஷாரா இருக்கணும் அப்படின்னா.
இன்றைக்கு ஒரு சட்டமே ஏற்றிருக்காங்க. டாக்டர் தன் ப்ரிஸ்கிரிப்ஷனில் எப்படி எழுதணும்னா தெளிவாக கேபிட்டல் லெட்டரில் எழுதணும். சும்மா சைன்லாம் போடக்கூடாது. சாதாரண விக்ஸ்ன்றது அப்படி வி வின்னு சுற்றி போகிறதெல்லாம் கிடையாது. தெளிவாக கேபிட்டல் லெட்டரில் மருந்து சீட்டில் எழுதி தான் கொடுக்கணும்னு ஒரு ஆர்டரே போட்டிருக்காங்க. அது நல்லதுன்னு கூட. அப்போ தி.மு.க இங்கே ஏற்கனவே போதை கலாச்சாரத்தில் மாட்டி தவிக்கிறது. இப்போ மருந்தும் கலப்படம்னா ஏற்கனவே ஏடிஎம்கே பீரியட்ல மருந்து காலாவதியான மருந்து வித்து ஒருத்தர் பிடிச்சாங்க பாருங்க, மீனாட்சி சுந்தரன், அவர்லாம் இப்போ நினைவுக்கு வராரு. அந்த மாதிரி எதுனா இப்போ கலப்படத்தை நோக்கி தமிழகம் வளர்ந்திருக்கிறதா, அதுவும் இப்போ இருக்கக்கூடிய ஆளுங்கட்சிக்கு எதிராக திரு ரஜினிகாந்த் பேசுகிறாரா அப்படின்ற ஒரு கேள்வி எழுதா இல்லையா? இப்போ மருந்தும் இங்கு மாசுபட்டு விட்டது, மருந்தும் கலப்படப்போடு விற்கப்படுகிறது அப்படின்னு சொன்னா அதை கண்ட்ரோல் பண்ண வேண்டியது தமிழ்நாடு இருக்கக்கூடிய தமிழ்நாடு மருந்தக கம்பெனி தானே கண்ட்ரோல் பண்ணோம். அந்த தமிழ்நாடு மருந்தகம்ன்றது யார் கண்ட்ரோல் இருக்கும்? தமிழ்நாடு மருந்தகன்றது அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஸ்டேட் கவர்மெண்ட் கண்ட்ரோலில் இருக்கும். அதுக்கு ஒரு சுப்பீரியர் ஆஃபீஸர் இருப்பார், அது ஒரு சூப்பரண்ட் இருப்பார். எங்கெங்க போலி மருந்து விற்கப்படுகிறதோ, எங்கெங்க காலாவதியான மருந்து விற்கப்படுகிறதோ, யார் வந்து நல்ல கம்பெனி பேரை வைத்து போலியான மருந்து விற்கிறாங்களோ அதெல்லாம் போய் பிடிக்க வேண்டியது அவங்க கடமைல. அதை வந்து விழிப்புணர்வாக ரஜினிகாந்த் அவர் சொன்னதாக இருந்தால் மகிழ்ச்சி. ஆனால் ஆளுங்கட்சி சப்போர்ட் நடக்கிற ஒரு ஹாஸ்பிட்டலில் போயிட்டு ஆளுங்கட்சியை தாக்கி பேசுறது எந்த அளவு பயனளிக்குன்னு தெரியல. ஆனால் ஒரு விஷயம் தெரிகிறது, ரஜினிகாந்த் பொதுவெளியில் இன்றைக்கு மக்களுக்கு நிறைய அறிவுரை வழங்குகிறார். மருத்துவமனை மிக மிக முக்கியம் என்பதை மக்கள் மனதில் தெரியப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாமல் எல்லா இடத்துலையும் எல்லாருக்கும் விளம்பரப்படுத்துறதை விட மருத்துவமனை இருக்கு என்று விளம்பரப்படுத்துங்கள். ஆனால் அதே சேம் டைம் ரஜினிகாந்த் ஒரு விஷயத்தையும் மனதில் சொல்லணும். நீங்க திறந்திருக்க ஹாஸ்பிட்டல் 5 நட்சத்திர ஒரு விடுதி மாதிரி இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல் தான், ஒரு சாமானியன் போய் பயனடைகிற ஹாஸ்பிட்டல் கிடையாது. ஆனால் நான் வந்து வைக்கக்கூடிய ஒரே கோரிக்கை, ஒரு சாமானியன் போய் சாமானியனுக்கான அவனுடைய வரவு, அவனுக்கு என்ன வருமானம் வருதோ அதை வைத்து ஒரு மருத்துவம் பார்த்து அதை வைத்து ஒரு மருந்து வாங்குற மாதிரி இங்கே ஹாஸ்பிட்டல் பெருக வேண்டும். பெரிய பெரிய நட்சத்திர விடுதியில் இருக்கிறவங்களாம் பெரிய பெரிய பணக்காரர்களுக்கு மட்டும்தான், செலிபிரிட்டிஸ் மட்டும்தான் போக முடியும். ஆனாலும் மருந்தும் கலப்படம் ஆயிடுச்சுன்றது துணிந்து பொதுவெளியில் ஆளுங்கட்சிக்கு எதிராக தன்னுடைய கருத்தை பதிவிட்ட ரஜினிகாந்துக்கு நம்ம கண்டிப்பாக வாழ்த்துக்களை சொல்லணும். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.